வணக்கம், seetha's pages. நான் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ ஒன்று பார்த்தேன். ஒரு படவிழாவில் வந்து ஒரு ஊடகவியலாளர், I think YouTuber வந்து ஒரு கொஸ்டின் கேட்குறாரு. ஹீரோவை வந்து ஹீரோயினை தூக்கும் பொழுது எவ்வளோ வெயிட் இருந்தாங்க அப்படி அந்த மாதிரி அந்த ஒரு பாடி ஷேமிங் பண்ணுற மாதிரியான ஒரு கொஸ்டின். அவங்க கௌரி கிஷன் தான் அந்த ஹீரோயின் நடிச்சிருக்காங்க. அவங்க வந்து உடனே ரியாக்ட் பண்ணாங்க. நீங்கள் எப்படி அப்படி கேட்கலாம், ஒரு பாடி ஷேமிங் பண்ணுற மாதிரி அப்படின்னு. நான் அப்படி கேட்கலன்னாரு. இல்லை, எனக்கு தமிழ் தெரியும், அவங்க வந்து கேரளத்துலேருந்து வந்திருக்கிறதுனால இவங்க தமிழ் தெரியாதுன்னு நினச்சின்னு கூட கேட்டிருக்கலாம். அவங்க உடனே கிளாரிஃபை பண்ணாங்க, எனக்கு நல்லா தமிழ் தெரியும், நான் இங்கே தான் படித்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு ஆனால் அவர் வந்து கேள்வி கேட்டவர் வந்து அவர் கேட்டது தப்புனே ஒத்துக்க மாட்டேன்றாரு. நீங்கள் மன்னிப்பு கேட்கணுன்றாரு. அதாவது ஒரு அப்பா வயசு இருக்கும் அவருக்கு, 35 வருஷமாக ஊடகத்தில் இருக்கேன்னு சொல்கிறாரு. எப்படி வந்து தன் பெண்ணு வயசு, தன்னுடைய மகள் வயசு இருக்கிற ஒரு சின்ன வயசு பெண்ணு எப்படி ஒரு கேள்வி இப்படியெல்லாம் கேட்குறாரு? அது வந்து அந்த மைண்ட் செட் வந்து ரொம்ப பேருக்கு இன்னும் மாறலை அப்படின்றது வந்து ரொம்ப கிளியராக தெரியுது இதில். அவங்க வந்து ரொம்ப பொறுமையாக நீங்கள் என்ன பேசுகிறீங்களோ பேசுங்க, நான் கடைசியாக பேசுகிறேன்னு சொல்லிட்டு அவர் பேசும்போது குறுக்கிடவே இல்லை. அப்படி ஒரு மெச்சூரிட்டி, கௌரி கிஷன் ஹேட்ஸ் ஆஃப். அவ்வளோ ஒரு மெச்சூரிட்டி, அவ்வளோ அமைதியாக இருந்து ஃபுல்லாக பேச விட்டுட்டு அப்புறமா பேசுகிறாங்க. அப்பவும் பேச விடலை, அப்பவும் குறுக்கு குறுக்க பேசுகிறாரு. சொல்கிறாங்க, நீங்கள் பேசும்போது நான் குறுக்க பேசலைல்ல, கொஞ்ச நேரம் கேளுங்க. பேசவே விடலை அவங்கள. இதில் எனக்கு ரொம்ப வருத்தம் என்னென்னா, ஓகே ஒரு யூடியூபர் அப்படி இருக்கார், அவர் வந்திருக்கிறாரு. உண்மையான print media and other medias அவ்வளோ பேர் இருக்காங்க அங்கே. யாருமே வந்து இல்லைங்க நீங்கள் பண்ணது தப்புங்க, நீங்கள் இப்படி கேட்கக்கூடாதுங்கன்னு ஒருத்தர் கூட சொல்லலை. அதுக்கு மேலே எனக்கு வந்து இந்த படக்குழுவில் கூட யாராவது ஒருத்தர் மைக் எடுத்து அந்த பெண்ணுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கணும், யாருமே பண்ணலை. உண்மையிலேயே எனக்கு வந்து ஒரு கட்டத்தில் உண்மையிலேயே எனக்கு இந்த பொண்ணு எங்கேயோ பிரேக் ஆகிடும், பாவம் இவ்வளோ சின்ன வயசு எப்படி இது வந்து என்ன மாதிரி மனநிலைன்னே எனக்கு புரியல. இவ்வளோ பேர் இருக்காங்க, இத்தனை ஆண்கள். நம்ம வந்து ரொம்ப பெருமைப்பட்டுக்கிறோம், பெண்ணுக்கு ஒரு கஷ்டம்னா அப்படியே ஆண்கள்லாம் வந்து செய்கிறாங்க செய்கிறாங்கன்னு சொல்கிறோம். எங்கே எப்படி அப்போ என்ன சினிமா நடிகைன்னா வேணா எப்படி வேணும்னா பேசலாம், யார் வேணால் என்ன வேணால் கேட்கலாமா? அவங்க அதை வேற சொல்கிறாங்க, நான் வந்து சீரியஸ் ஃபிலிம்ஸ் பண்ணுறதுக்கு தான் நான் வந்திருக்கேன், நான் கிளாமர் பண்ணலைன்றதையும் ஓப்பனாக சொல்கிறாங்க. அப்படி ஒரு நடிகை கேட்குறாங்க, ஓப்பனாக கேட்குறாங்க, இந்த படத்தில் நான் என்ன ரோல் பண்ணியிருக்கேன், நான் எப்படி நடிச்சிருக்கேன், அதை பற்றி ஏதாவது கேட்டிங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க கேட்குற ஒன்று ஒன்றும் அப்படியே செருப்படி கேள்விகள் தான். இது போய் ஒரு ஹீரோய்கிட்ட எப்படிலாம், ஹீரோ கிட்ட எப்படிலாம் உங்களால் கேட்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. எல்லாமே பர்ஃபெக்ட். ஹீரோ கிட்ட போவீங்களா? ஹீரோ கிட்ட எனக்கு தெரியல, நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ரூபாய் கொடுத்தால் சில பேர் ஆர் நிறைய பேர் நல்லா எழுதுகிறாங்க, அந்த படத்தை பற்றியோ அந்த ஆட்களை பற்றியோ ரொம்ப நல்லா எழுதுகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அவங்க வந்து ஜேர்னலிசம் கேட்குறாங்க, நீங்கள் ஜேர்னலிசம் படிச்சிருக்கீங்களான்னு கேட்குறாங்க. அந்த கேள்வி வந்து நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னால், அவங்க கேரளாலேருந்து வந்திருக்கிறதுனால கேரளாவில் பெரிய பெரிய பத்திரிகைகள், அந்த பத்திரிகைகள் ஈவன் ரீஜனல் லாங்குவேஜ் ஆகட்டும், எந்த ஆங்கில ஊடகமாகட்டும், அவங்கெல்லாம் வந்து ஜேர்னலிசம் படித்தவங்களை இன்டர்வியூ வச்சு நம்ம எப்படி நம்ம டிஎன்பிஎஸ்சி ரெக்ரூட்மெண்ட்லாம் பண்ணுறோமோ அந்த மாதிரி ஒரு ரெக்ரூட்மெண்ட் அவங்களே இல்லை, ஒரு தேர்ட் பார்ட்டி, வெளியிலேருந்து ஒரு தேர்ட் பார்ட்டி, ஒரு ஃபேமஸான ஒரு நல்லா நடத்தக்கூடிய இன்டர்வியூ நடத்தக்கூடிய ஒருத்தரை அப்பாயிண்ட் பண்ணி அவங்கள வச்சு இன்டர்வியூ எடுத்து அதில் செலக்ட் ஆனவங்கள தான் அவங்கெல்லாம் வந்து வைக்கிறாங்க. ஒரு பிரிண்ட் மீடியாவாகட்டும் இல்லை டெலிவிஷன் மீடியா ஆகட்டும், அந்த மாதிரி ஆட்களை தான் அவங்க செலக்ட் பண்ணி வைக்கிறாங்க. ஸோ அந்த எக்ஸ்போஷரில் அவங்க அப்படி கேட்டிருக்கலாம். ஆனால் அந்த கேள்வியும் ரொம்ப நியாயமானது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்ம ஊர்லேயும் நல்ல ஒரு மதிப்பான பத்திரிகைகள்னு இருக்குது தவிர அதில் சில பேர் இந்த மாதிரியான கேள்விகள் கேட்டுடுறாங்க. எனக்குமே அந்த சந்தேகம் உண்டு. இதில் வந்து நம்ம ஒரு ஒரு பேசிக் ஒரு எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் ஒன்று வைக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து ஒரு தலைமுறையே பாதிக்கப்படும் இந்த மாதிரி கேள்விகள், இந்த மாதிரி ஒரு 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 இன்னைக்கு வந்து என்ன மாதிரி நம்ம ஒரு வேர்ல்ட் கப்பில் விமன் வந்து ஜெயிச்சுட்டு வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷத்தில் அப்படியே உலகமே கொண்டாடிக்கிட்டு இருக்கிற ஒரு டைம் இது. இந்தியா முழுக்க ரொம்ப பெருமையாக பட்டுக்கிட்டு இருக்க ஒரு சமயம். அத்தனை பெண்களும் எவ்வளோ கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டங்கள்லாம் தாண்டி வந்து இன்றைக்கி வந்து நமக்கு நம்ம இந்தியா சார்பில் ஒரு வேர்ல்ட் கப் வின் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னா அது சாதாரண விஷயமே கிடையாது. அது வந்து அப்படி ஒரு பெருமைப்பட்டுட்டு இருக்கோம் பெண்களை பற்றி எல்லா இடத்துலையும். கிட்டத்தட்ட ஒரு வாரமாக போகுது, ஆனாலும் இன்னும் வந்து அதில் ஒரு ஒருத்தரை பற்றியும் வந்துக்கிட்டே இருக்குது ஆர்டிகல்ஸ், எப்படி வந்துகிட்டே இருக்குது, எவ்வளோலாம் கஷ்டப்பட்டு வந்தாங்க, எப்படிலாம் வந்தாங்க அப்படின்றது. ஸோ அப்படி வந்து நம்ம பார்த்து பார்த்து பாராட்டிக்கிட்டு இருக்கிற டைமில் இப்படி ஒரு பெண்ணை இவ்வளோ ஒரு கேவலப்படுத்துகிறாரு ஒரு மனுஷன், அதை அத்தனை பேர் பார்த்துட்டு இருக்காங்கன்றது எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனால் உண்மையிலேயே hats off to Gowri Kishan. Break ஆகவே இல்லை, கடைசி வரைக்கும் நின்னாங்க அவங்க. அது ரொம்ப ரொம்ப பாராட்டுதலுக்குரியது. இந்த மாதிரி ஒரு ஒரு பெண்ணும் கேட்க ஆரம்பித்தாங்கன்னா இந்த மாதிரி கேள்வி கேட்குறவங்க அவங்க நிறுத்துவாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். அதே மாதிரி சீரியஸ்லி அது சினிமாவாக இருக்கட்டும், சினிமாவுக்கு வந்து குவாலிஃபிகேஷன் தேவையில்லைன்ற அர்த்தம் கிடையாது. சினிமாவுக்கும் குவாலிஃபிகேஷன் வேணும். அது எல்லாருமே அந்த பிரிண்ட் மீடியாவாகட்டும், டெலிவிஷன் மீடியாவாகட்டும், எந்த மீடியாவாகட்டும் அதுக்கு ஒரு பேசிக் குவாலிஃபிகேஷன் வைக்கணும். ஒரு ஒரு போர்டு ஒன்று இருக்கணும் இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒருத்தர் கேள்வி கேட்டார்னா அவர் வந்து இனி எந்த இன்டர்வியூக்கும் வரக்கூடாது, கேள்வி கேட்கக்கூடாதுன்னு ஒரு பேன் இருக்கணும். அந்த பேன் இல்லைன்னா ஆளாளுக்கு அவங்க நினச்சதெல்லாம் கேட்டுட்டு தான் போவாங்க. ஸோ அந்த மாதிரி சில நெறிமுறைகளை வச்சு இதுபடி தான் போகணும், இதை தாண்டி போகிறவங்களுக்கு இந்த தண்டனை உண்டு அப்படின்ற மாதிரி இருந்தால்தான் இந்த மாதிரி கேள்விகள்லாம் வராது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் எல்லாரையும் சொல்லலை, எவ்வளோ நல்ல நல்ல இன்டர்வியூஸ் எல்லாம் இன்றைக்கி பார்த்துட்ருக்கோம். யூடியூப்லேயே ஆகட்டும், இல்லை பிரிண்ட் மீடியா, எல்லா மீடியாலேயும் நம்ம பார்த்துட்ருக்கோம். நல்ல இன்டர்வியூஸும் வந்துட்டு தான் இருக்குது. அந்த நேரத்தில் இன்னும் இந்த பழைய மைண்ட் செட்டில் இன்னும் சில பேர் இப்படியும் இருக்காங்க. ஸோ இது மாதிரி வராமல் நம்ம பார்த்துக்கணும். அடுத்த தலைமுறை வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சா முதல்ல இந்த பார்வையெல்லாம் மாறணும்னு நான் நினைக்கிறேன். சினிமா அப்படின்றது வந்து ஏற்கனவே நமக்கு ஒரு பக்கம் வந்து ஹீரோ வர்ஷிப்னு சொல்லிட்டு அங்கங்கே பாலாபிஷேகம் தேனாபிஷேகம்னு பண்ணிக்கிட்டு அவங்க வீட்டையும் கவனிக்காமல் எல்லாம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு அவங்க லைஃபே வேஸ்ட் பண்ணிக்கிட்டு சும்மா சுற்றிக்கிட்டு இருக்க பசங்க எவ்வளோ பேரை பார்க்குறோம். அவங்க லைஃபே தொலைஞ்சு போகுது இதில். அப்படி ஒரு சைடில் பார்த்துட்ருக்கோம். இங்கே வந்து ஒரு புத்திசாலித்தனமாக ஒரு பெண்ணு வந்து கேட்கும்போது இந்த மாதிரி ட்ரீட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ எங்கே போயிட்டுருக்கோன்னே எனக்கு புரியல. ஸோ இதில் நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது, எவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்குது. அந்த மாதிரி கேள்விகள்லாம் வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பெண்கள் ஒரு ஒரு படத்துலையும் பார்த்தீங்கன்னா ஐயோ இந்த பொண்ணு ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறோம். அடுத்த படம் பார்த்தா ஓ இவங்க ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்கன்னு பார்க்குறோம். இப்போ வந்து நிறைய படித்த பெண்கள், நிறைய எக்ஸ்போஷர் இருக்கிற பெண்கள், நல்ல மெச்சூரிட்டியோடு இருக்க பெண்கள் நிறைய வராங்க. இன்றைக்கி நிறைய ஆக்ட்ரஸ் இருக்காங்க. ஸோ நியூ கமர்ஸ் அவ்வளோ பேருமே அவ்வளோ விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு ஏதோ ஒரு இன்ஸ்டியூட்லேயோ இல்லை ஒரு ட்ராமா ட்ரூப்லேயோ எங்கேயோ சேர்ந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டு நிறைய படிச்சுக்கிட்டு வராங்க இங்கே. ஸோ அவங்களெல்லாம் வந்து கேள்வி கேட்கறதுக்கே ஒரு தகுதி வேணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதெல்லாம் இல்லாமல் வாய்க்கு வந்தபடி கேள்வி கேட்குறதெல்லாம் வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்றது நான் கட்டாயமாக நம்புகிறேன். ஸோ இதுக்கு ஒரு வழி காணணும். இதுக்கு எனக்கு இது யார் செய்யணும் யார் செய்வாங்கலாம் எனக்கு தெரியாது. ஆனால் இது எல்லார் கண்ணிலையும் பட்டு இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கப்படணும். இனி இந்த மாதிரி ஒரு சம்பவம் நிகழக்கூடாது அப்படின்றது மட்டும்தான் நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். Hats off to Gowri Kishan. இந்த மாதிரி நிறைய பெண்கள் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.